மரண அறிவித்தல். மன்னார் அடம்பன் வண்ணாகுளத்தினை பிறப்பிடமாகவும் பெரியகமம் மன்னாரை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்ட முன்னாள் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளரும் வடக்கு மாகாண பேரவையின் உதவி செயலாளருமான செல்லத்துரை கேதீஸ்வரன் அவர்கள் கடந்த மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் மாவட்ட கிராம அபிவிருத்தி அலுவலர் மாவட்ட செயலகம் அவர்களின் அன்பு கணவரும், காலஞ்சென்ற செல்லத்துரை சின்னம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலஞ்சென்ற செல்லத்துரை பரமேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மருமகனும் மற்றும் மதுரகன் ககேசன் மண் சித்திநகர் இந்து கல்லூரி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், குலபால செல்வம், காலம் சென்ற தரபால செல்வம், கௌரி மலர், ஈஸ்வரி மலர், நவஜோதி மலர் ஆகியோரின் அன்பு சகோதரனும், ஸ்ரீரங்கநாதன் ஸ்ரீ பேக்கரி உரிமையாளர் காலஞ்சென்ற ஸ்ரீபத்மநாதன் மற்றும் ஸ்ரீஜெகநாதன் உரிமையாளர் சக்தி மில்ஸ், ஜெகநாயகி, ஸ்ரீ யோகநாயகி, ஸ்ரீ சிவநாயகி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் ஈமைக்கிரியைகள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பத்து மணியளவில் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று தகனக்கிரியைகளுக்காக மன்னார் இந்து பொது மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.